சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
அந்த மாதிரி படம் பார்க்கறியா? ஜெயிலுக்கு போயிடுவ நீ. கல்லூரி மாணவர்களின் அதிர்ச்சி திட்டம். வலையில் சிக்கிய அப்பாவி இளைஞர்கள். தட்டி தூக்கிய சைபர் கிரைம் போலீஸ். கோவையில் திகு திகு. கோவை மாவட்டம் மாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சபரி. இருபத்தி ரெண்டு வயதான இவர் தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். இந்நிலையில் கல்லூரிக்கு படிக்கச் சென்ற சபரிக்கு படிப்பின் மீது கவனம் இல்லாமல் பணம் சம்பாதிப்பதில் கவனம் செலுத்தி வந்துள்ளார். அதன் பேரில் சபரி தன்னுடைய சக கல்லூரி நண்பர்களுடன் சேர்ந்து அடிக்கடி ஊர் சுற்றுவதும் அவர்களுடன் சேர்ந்து மது அருந்தியும் வந்துள்ளார். இந்நிலையில் சபரி தனது நண்பர்களுடன் சேர்ந்து அதிர்ச்சி திட்டம் ஒன்றை போட்டுள்ளார். அதில் இருபது வயதுக்குட்பட்ட இளைஞர்களை குறிவைத்து அவர்களது செல்போன் நம்பர்களை சேகரித்து வந்தனர். அதன்படி அந்த இளைஞர்களை ஒவ்வொருவராக தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அப்போது சபரி அந்த இளைஞர்களிடம், நான் போலீஸ் பேசுறேன், உங்களை பத்தி ஒரு கேஸ் வந்திருக்கு, நீங்க உங்க போன்ல ஆபாச படம் பார்த்திருக்கீங்க, அது சட்டப்படி குற்றம், உங்களை சீக்கிரமா அரெஸ்ட் பண்ண போறோம் என அவர்களுக்கு பயம் காட்டியுள்ளனர். ஒரு கணம் அவர்கள் சொல்வதை நம்பிய இளைஞர்கள் அதிர்ச்சியடைந்து என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். மேலும் செல்போனில் பேசிக் கொண்டிருக்கும் போது காவல்துறையினர் பயன்படுத்தும் வாக்கி டாக்கி ஒலியையும் எழுப்பியுள்ளார். அந்த நேரத்தில் பதற்றமடைந்த இளைஞர்கள் சபரி மற்றும் அவரது கேங்கை போலீசார் என நினைத்து கொண்டு தங்களை மன்னித்து விடும்படி கெஞ்சியுள்ளனர். இதனிடையே இளைஞர்களின் பயத்தை பயன்படுத்தி கொண்ட சபரி, உங்கள் மீது நடமாடும் நீதிமன்றம் மூலம் வழக்கு புனையப்பட உள்ளது, இதிலிருந்து தப்பிக்க பணம் கொடுக்க வேண்டும் என மிரட்டியுள்ளார். இதை அடுத்து அந்த மர்ம கும்பல் கேட்ட பணத்தை அவர்கள் சொன்ன வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளனர். அதன் பிறகு இந்த விவகாரம் குறித்து எந்த தகவலும் யாருக்கும் தெரியவில்லை. இத்தகைய சூழலில் இந்த நூதன முறையை கையில் எடுத்த சபரி மற்றும் அவரது நண்பர்கள் இதேபோல் பல இளைஞர்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் இந்த விவகாரம் வெளியே வராததால் சபரி மற்றும் அவரது நண்பர்கள் அந்த பணத்தை ஜாலியாக செலவு செய்து ஊர் சுற்றி வந்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு சபரியின் குழு மீது திடீரென சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து நண்பர்களுடன் கேட்டறிந்த போது அவர்கள் போலீஸ் இல்லை என்பது தெரிய வந்தது. இதனிடையே பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் இச்சம்பவம் குறித்து கோவை மாநகர சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்தனர்.
அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது பணம் வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட வங்கி கணக்கு விவரங்களை வைத்து சோதனை மேற்கொண்டதில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியாகின. அதில் கோவை மாநகர பகுதியைச் சேர்ந்த சபரி மற்றும் அவருடைய நண்பர்களான ஜப்பான் என்கிற ஆலன், கிச்சா என்கிற கிஷோர், சின்ன பகவதி என்கிற பிரவீன் மோசஸ், அபிஷேக் குமார், தனுஷ், பிரவீன் குமார், அகஸ்டின் மற்றும் மனோஜ் உள்ளிட்ட ஒன்பது பேர் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதை அடுத்து அவர்கள் அனைவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே போலீஸ் விசாரணையில் அவர்கள் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு அவர்கள் ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது ஆபாச படம் பார்த்ததால் வழக்கு பதிவு செய்யப்படும் என நாடகமாடி இளைஞர்களிடம் நூதன முறையில் பணம் பறித்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.